மெதுவாக கண்கள் மேலே வச்சுக்கலாம். மூன்று, இரண்டு, ஒன்று, பூஜ்ஜியம். அகம் பிரம்மாஸ்மி. உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் மாஸ்டர்ஸ். ஸோ அற்புதமான ஒரு பயணம். ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம ஒரு சிறப்பான பயணம் பண்ணிகிட்டே இருக்கோம். தியானம் செய்யணும், திரும்பவும் தியானம் செய்யணும், தியானம் செஞ்சுட்டே இருக்கணும். தியானம் செய்ய செய்யத்தான் நம்மளுடைய பயணம் வந்து ஆழமாக போய்கொண்டே இருக்கும். ஏன்னா தியானம் செய்யறதுக்கே ஏகப்பட்ட சவால்கள் சுற்றி இருக்கும். ஸோ இங்கே சவால்களும் இல்லை, ஊக்குவிப்பும் இல்லை. சவால்களும் இல்லை, ஊக்குவிப்பும் இல்லை. நம்ம பாட்டுக்கு செய்துட்டே இருக்கணும், பயணம் போயிட்டே இருக்கணும். இதெல்லாம் வந்து பயணத்தினுடைய ஒரு அங்கம் சொல்லலாம். நம்ம பயணம் பண்ணுறோம் இல்லையா, அந்த பயணத்துக்கான ஒரு அங்கம் இது இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு நிலையில நம்ம பயணம் போயிட்டே இருக்கும். ஸோ இது தெரிதல், இந்த புரிதல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும், நம்ம பயணம் போய்கொண்டே இருக்கணும். ஸோ பதஞ்சலி மகரிஷி ஒவ்வொரு சூத்திரத்துலையும் நமக்கு வந்து சிறப்பாக சொல்லிகிட்டு இருக்காரு. நம்ம பயணத்தினுடைய விஷயத்த அவர் வந்து சிறப்பாக சொல்லிக்கிட்டே இருக்கிறார் ஒவ்வொரு சூத்திரத்துலையும். ஸோ சமயமாக வந்து சூரியன் மேலே நடக்கணும், அடுத்தது சமயமாக வந்து சந்திரன் மேலே நடக்கணும். இப்போ அடுத்தது வந்து நம்மளுடைய சமயமாக வந்து pole star அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சந்திரன் மேலே நமக்கு சமயம் நடக்கும்போது நமக்கு என்ன வருது அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம pole star மேலே போக சொல்கிறார். அது என்னப்பா pole star அப்படின்னீங்கன்னா துருவ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுவாங்க? துருவ நட்சத்திரம், நார்த் ஸ்டார் அப்படி சொல்லுவாங்க. ஸோ எல்லாம் வேற வேற நினைக்க வேண்டாம், எல்லாம் பெயர்கள் தான் வேறே தவிர விஷயம் ஒன்று தான், மொழிகளால் சொல்லப்படுது. Pole star, north star, துருவ நட்சத்திரம், இன்னும் என்னென்னமோ பேர் வச்சிருப்பாங்க.
ஸோ அப்போ வந்து இந்த துருவ நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு கலைப்பு நடந்தாலும், இந்த காஸ்மோஸ் எனர்ஜி இருக்கு இல்லையா, பிரபஞ்ச ஆற்றல், அதில் எந்த ஒரு கலைப்பு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலும் இந்த துருவ நட்சத்திரம் அதே இடத்துல இருக்கும், அது மாறாது. அதை வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு உறுதித்தன்மை, நல்ல ஒரு நிதானம், ஒரு கனெக்டிவிட்டி, கண்டினியூட்டி, நம்பலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்பி பார்க்கலாம் அதை, அது வந்து நமக்கு ஒரு சரியான திசை காட்டியாக சொல்கிறாங்க. ஸோ இந்த பிரபஞ்சத்திலே ஏதேனும் ஒரு கலைப்பு நடந்தால் கூட அந்த துருவ நட்சத்திரங்கிறது அங்கே தான் இருக்கும், அதுக்கு வேற இடம் போக தெரியாது, அதுக்கான படைப்பு அப்படி. ஸோ அதை வந்து நம்ம எதுக்கு இங்கே உதாரணம் கொடுக்குறாரு, எதுக்கு அது மேலே சமயம் செய்ய சொல்கிறாரு அப்படின்னா, தியானம் என்றால் சுவாசம் மீது கவனங்கிறது துருவ நட்சத்திரம் மாதிரி இருக்கணும். எப்படி இருக்கணும்? தியானம் என்றால் சுவாசம் மீது கவனங்கிறது துருவ நட்சத்திரம் மாதிரி இருக்கணும். நம்ம எங்கே சுற்றினாலும் அங்கே தான் இருப்போம், யார் நம்மளை கலைச்சாலும் அங்கே தான் இருப்போம். அது பறந்து போச்சு, இது நின்று போச்சு, இது நான் சரியாக நடக்கலை, அது சூப்பராக நடந்துச்சு, ஆஹா ஓஹோ எல்லாம் சொன்னாலும் துருவ நட்சத்திரம் மாதிரி இருக்கும். சில பேர் பேச்சு வாக்கில் சொல்லுவாங்க, துருவ நட்சத்திரம் வருது பாரு அப்படிம்பாங்க. என்னன்னா அவர் ஒரு உறுத உறுதித்தன்மையாக இருக்கிறாரு, அவர் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கு அவர்கிட்ட, அவர் எது செய்தாலும் அவர் நிலையில இருந்து அவர் மாற மாட்டாரு, அப்படி இருப்பார். அப்படின்னும் போது அவருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, துருவ நட்சத்திரம் வருது பாரு அப்படிம்பாங்க. அப்படின்னா ஸ்டெபிலிட்டி, கன்சிஸ்டன்சி. ஸோ யார் கலைச்சாலும் அந்த மைண்டு கலையாது, அப்படியே தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு ஆற்றல் அந்த துருவ நட்சத்திரத்துக்கு உண்டு. ஸோ அப்போ நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு எது வந்து அடிப்படையாக நல்லா நம்மளை கொண்டு போகுதுன்னா தியானம் செய்யணும். தியானம்னா இங்கே நிறைய பாதை இருக்குது. தலைகீழ நின்று தியானம் பண்ணு, அந்த இடத்துல தொங்கு தியானம் பண்ணு, தண்ணியில் முங்கி தியானம் பண்ணு, மூக்குல நைய விடு, காலத்துக்கு தலை மேலே போடு, இல்லை ரவுண்ட் அடி, அந்த மரத்துக்கடியில் போய் உட்காந்தா நல்லா வரும் தியானம். இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உன்னை அப்படியே தூக்கிட்டு போய் நேராக சொர்க்கத்தில் உட்கார வச்சிருவாங்க. இந்த டிசம்பர் மாதம் வரும், ஒரு சொர்க்க வாசலை திறந்தாக்க உள்ள சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. எப்படி அந்த சொர்க்க வாசல் திறந்தாக்க அதுக்குள்ளே பூந்து வெளியே வந்துட்டாருன்னா அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவாராம். அலமோதி அதில் நாலு பேர் நசுங்கி உயிரிழப்பு தான் வருமே தவிர கையை காலை உடச்சிக்கிட்டு அங்கே போய் அவச்சொல்லு பேசிக்கிட்டு இருக்கிறவனை திட்டிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு அந்த சொர்க்க வாசலுக்குள்ளே பூந்து வெளியே வருவாங்க. அமைதியாக வா பண்ண வரமாட்டான். அதுக்கு வேற பணம் கட்டணும். முந்திக்கு போய் உள்ளே பூந்து வெளியே வரணும்னா அதுக்கு ஒரு முந்திக்கு போகிறதுக்கு ஒரு பணம் கட்டணும். அங்கேயும் சூழ்ச்சி எல்லாம். ஸோ இதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டியாக வச்சுருக்காங்க. இப்போ எல்லாம் பண்ணிட்டாக்க இவர் வந்து சொர்க்கலோகத்துக்கு போயிடுவார். அடுத்தது செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்குள்ளே பூந்து வெளியே வந்துட்டா இவர் சொர்க்கத்தில் இருப்பாருன்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை. ஸோ நம்மளுடைய கர்மாங்கிறது வெளியே இருக்கானா இல்லை, நமக்குள்ளதான் இருக்குது. ஸோ ஒரு கர்மா வந்து வெளியே இருந்து யாராவது நமக்கு தீர்த்து வைப்பாங்கன்னா இல்லை, நமக்குள்ளதான் இருக்கு. நம்மளுடைய இன்னர் லைட் அப்படின்னு சொல்றாங்க, உள்ளொளி. இன்னர் லைட் வந்து நமக்கு வந்து நல்லா ஒளிரணும் அப்படின்னு சொன்னாக்கா இவர் என்ன சொல்றாரு, அது pole star மாதிரி உள்ள போகணும், துருவ நட்சத்திரம் மாதிரி நீ உள்ள போனேன்னா உள்ளுலகம் உனக்கு சிறப்பாக தெரியும். எப்படி வந்து சூரியனும் சந்திரனும் வந்து மேலே, உணர்வும் மனமும் அது கூட நம்ம சம்யமாக பண்ணும்போது நம்மளுடைய பயணம் துருவ நட்சத்திரம் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறார். ஸோ இப்போ நம்ம இதில் எவ்வளோ பேர் துருவ நட்சத்திரமாக இருக்காங்கிறது நம்மளே பார்த்துக்கலாம். நம்ம பயணத்தில் எவ்வளோ பேர் துருவ நட்சத்திரம் மாதிரி இருக்கிறோம். தியானம் என்றால் சுவாசம் மீது கவனம். அடுத்தது என்ன பண்ணணும், தீர்க்க கால பயிற்சி பண்ணணும், பூர்ண வைராகியத்துக்கு வரணும், அதுக்கப்புறம் மௌனமாக இருக்கணும். நம்மளை சுற்றி என்ன வேணாலும் நடக்கும், மௌனமாக இருக்கணும். ஏன்னா எதையும் நம்ம உருவாக்குறது இல்லை, அதுவாக உருவாக்கிது, அப்புறம் அதுவாக போகும். அதுக்குள்ளே போய் நம்ம வந்து இதுக்கு இப்படி பண்ணணும், அதுக்கு ஜீப்பும்பா பண்ணணும், இதுக்கு வந்து அந்த மந்திரம் சொல்லணும், இதுக்கு வந்து இது சொல்லணும்னா நம்மளுடைய அறியாமை. உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது சரி செய்யணும்னாக்கா தியானம் செஞ்சால் அதுக்கு வழி சொல்லும். தியானம் என்ன சொல்லும்னா ஒரு சரியான வழியை உங்களுக்கு காட்டும், அவ்வளோதான். அதோடைய வேலை என்னன்னா, தியானத்தோட வேலை என்னன்னா, உங்களுக்கு உங்களுடைய சவாலுக்கு ஒரு சரியான தீர்வு அதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் பாதையில் போகும்போது உங்களுடைய இந்த ஆன்மீகம், இந்த ஆன்மாவின் பயணம் முழுமையாக பூரணமாக வெளியே வரும். ஸோ நம்ம ஆத்ம பயணம் பூரணம் அடையணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான உறுதியான பாதை என்னன்னா தியானம்.
அதுதான் அவர் திரும்ப திரும்ப சொல்கிறாரு. இப்போ நம்ம பயிற்சி எப்படி இருக்கணும், நம்ம பயிற்சி எப்படி போகணும் அப்படின்னா துருவ நட்சத்திரம் போல் போக வேண்டும். ரொம்ப ஒரு கிளாரிட்டியான ஒரு விஷயத்த சொல்கிறார். நிறையா இதில் வந்து சூத்திரத்தில் கூட ரொம்ப டீப்பான எக்ஸ்ப்ளனேஷன்லாம் போடலாம். என்ன சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுறாங்க. நீங்கள் வந்து உறுதித்தன்மையாக இருக்கணும், அந்த நார்த் ஸ்டார் மேலே நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம் வரும். நிறைய பேர் பார்த்துருக்கேன், இந்த நார்த் ஸ்டார் மேலே போய் ஏதோ பண்ணுறாங்க, பூஜை ஏதோ பண்ணால் என்னன்னா அவங்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்குமா. அதுக்குள்ள ரகசியம் என்னன்னா, நீ உன்னுடைய பயணத்தில் உறுதியாயிரு, திடகார்த்தமாக இரு, நல்லா அது மேலே ஃபோக்கஸ் பண்ணு அப்படிங்கிறத அர்த்தம் அதுக்குள்ளே இருக்குது, மறைப்பொருளாக இருக்குது. அதை வந்து பூஜை பண்ணால் நமக்கு கிடைக்குதுன்னா அது மேலே ஃபோக்கஸ் பண்ணால் கிடைக்கும் அப்படிங்கிறது மறைபொருளமாக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு என்னென்ன ஆராதனை பண்ணணுமோ பண்ணுறாங்க. அப்போ நமக்கு இப்போ தியானம் மூலியமாக நமக்கு தெரியறது என்னன்னா, அதில் அவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றல் என்னன்னாக்கா உறுதித்தன்மை, நிலை மாறாத ஒரு பயணம். ஸோ அப்படி அப்போ வந்து நம்ம இன்னருக்குள்ளே போகும்போது நம்ம அது மேலே ஃபோக்கஸ் பண்ணுறோம். சம்யமாக வந்து என்ன நடக்குது? தாரணை, தியான, சமாதி. தாரணை எங்கே நடக்கணும்? இன்னரில் நடக்கணும். அப்போ தியானம் நல்லா சிறப்பாக இருக்கும், நம்மளால் பேலன்ஸ்டாக இருக்க முடியும். அதுதான் இவங்க சொல்கிறாங்க. ஸோ பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, இவர் எப்படி நம்மளை வழி நடத்திட்டு போகிறாரு அப்படின்ட்டு. ஸோ ஒவ்வொரு சூத்திரத்துலேயும் வந்து அவர் அந்த பாயிண்ட் எதுன்னா, தீர்க்க கால பயிற்சி, பூர்ண வைராக்கியம், மௌனத்தை மறைமுகமாக அழுத்திக்கிட்டே வராரு. நீ அதை செஞ்சாதான் உனக்கு வரும், நீ அதை செஞ்சாதான் உனக்கு வருங்கிறத நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஆற்றல்களையும் அடையாளங்களையும் அதில் பின் பண்ணி காட்டிக்கிட்டே வராங்க. அப்போ நம்ம திரும்புகிற பக்கம்லாம் ஆகாயத்தை பார்த்தா துருவ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, ஓ இது உறுதித்தன்மை. நிலாவை பார்த்தோன்னா, ஓ இது நம்மளுடைய மனம். அப்போ இந்த அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் இருக்குது, அண்டத்தில் இருக்கிற மாற்றம் நடந்தால் இந்த பிண்டத்திலையும் நடக்கும். ஸோ இதில் எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை. நம் பயணம் போய்கொண்டே இருக்குது. நம்ம ஜூமில் அது வந்து சிறப்பாக நடக்குது. என்னன்னா தியானம் மூன்று பங்கு அதிகமாக இருக்கும்.
ஒரு பங்கு நமக்கு அதனுடைய சுய ஆய்வு அதுக்குள்ளேயே நடந்துருது. தியானம் ஒரு பங்கு, சத்சங்கம் வந்து அது ஒரு டைம் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி அனுபவம் பகிர்ந்து கொண்டு நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ எதை வந்து முன் சென்ற மகான்கள் நமக்கு வழிகாட்டினார்களோ அதை நாம் ப்ராக்டிக்கலாக பண்ணிகிட்டே இருக்கோம். அதனால தான் நம்மளால் இந்த அளவுக்கு நம்மளுடைய ஆத்ம அனுபவங்களை பெற்றுட்டே இருக்கோம். எஸ் மாஸ்டர்ஸ், தொடர்ந்து இருக்கலாம். ஸோ இதெல்லாம் மனனம் பண்ணுங்க. இது மனனம் பண்ண மனனம் பண்ண உங்களுக்கு இன்னும் உள்ள சுலபமாக போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நல்லா நீங்கள் ஆழமாக அதில் சென்று அனுபவத்தை தரலாம். ஓகே. ஸோ இன்றைய சூத்திரத்தில் வந்து ரொம்ப சின்ன பதிவாக இருந்தாலும் இதில் அந்த உறுதித்தன்மைங்கிறத எடுத்து உரைச்சிருக்கிறாரு. ஸோ நம்மளுடைய பாதையில் அந்த உறுதித்தன்மையை பார்த்துக்கலாம். ஸோ நீங்களும் அதை செஞ்சிட்ருக்கீங்க டெய்லி. கரெக்டாக நாலு மணிக்கு வந்து உட்காந்து ஒரு மூன்று மணி நேரம் தியானம், ஐந்து ஆறு ஏழு த்ரீ ஹவர்ஸ் மெடிடேஷன் கொடுக்குறோம். இது உங்களுக்கு நிறையா விஷயத்தை புரிய வைக்கும். தியான நேரம் அதிகமாக இருக்கும். சத்சங்கம் அதை எடுத்து உரைக்கிற மாதிரி ஆயிட்டு இருக்கும். உங்கள் அனுபவங்களும் இங்கே பகிரப்படும். ஸோ எல்லா எக்ஸசைஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு பயணித்து போக வேண்டிய அனைத்து பயிற்சிகளும் இங்கே இருக்குது. தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கலாம் மாஸ்டர்ஸ், நம்ம இணைப்பில் இருக்கலாம். ஸோ உங்களுடைய அனுபவங்கள் எதேன்னு இருந்ததுன்னாக்கா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜாக போடுங்க. வாரம் ஒரு முறை நம்ம வந்து தீர்க்கமாக அனுபவங்களை பகிர்ந்துப்போம். அப்போ உங்களுடைய பயணத்தை வந்து வீடியோ காலில் வந்து பேசுங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பதிவு செஞ்சு நம்மளுடைய வரும் ஆத்ம பந்துக்கள், அதாவது இதை பாதையை தேடி வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம அதை ப்ரெசென்ட் பண்ணுவோம். ஓகே, thank you. ஒரு டூ மினிட்ஸ் கண்களை மூடி சுவாசத்தோடு இருங்க. கேசரி முத்திரை ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு ஆழமாக உங்களை கனெக்டிவிட்டி பண்ணும். நம்மளுடைய pineal gland and pituitary gland இதை ரெண்டையும் நல்லா ஆக்டிவேட் பண்ணி உங்களை கனெக்ட் பண்ண வைக்கும். ஒரு டூ மினிட்ஸ் அதில் கனெக்ட் ஆகிருங்க.